ஒரே மாதிரியாக இருப்பவர்களை நண்பராக கொள்ளுதல் வேண்டும் என்ற பதிவு உள்ளது. உணர்வு பூர்வமான நண்பர்களை ஏமாற்ற முடியாமல் அவர்களுக்கு துன்பத்தில் உதவுவதால் நட்பில் குறையிருப்பினும் அறமுடையோருக்கு துணை இருத்தல், பிறர் மனை நோக்க நண்பனை அழைத்து விருந்தளித்தல் முதலான பதிவுகள் உள்ளன. தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு அற நூல்கள் நல்ல தீய நட்பை ஒரே கருத்தில் விளக்கிய முறையிலிருந்து நல்ல நட்பை மட்டும் விளக்கும் நிலையில் வேறுபட்டு நிற்கின்றன என்பது இங்கு சுட்டி காட்டத்தக்கது. தீய நட்பை மட்டும் பேசுதல். தீய நட்பு பற்றிய பதிவுகள் திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்கடிகம், இன்னா 40, முதுமொழி காஞ்சி, நீதி விசாஷ்டிகா, சுமதி சதகம் ஆகிய நூல்களில் காண முடிகின்றது. திருக்குறளின் நட்பு ஆராய்தல் என்னும் அதிகாரத்தில் நட்பு கொண்ட பிறகு விலகுதல், தீமை என்னும் துன்பம் வந்த காலத்தில் நட்பின் அளவை அறிதல் என்னும் கருத்து இடம்பெற்றுள்ளன. நட்பு என்னும் அதிகாரத்தில் குறிப்பிட்ட பண்பை கூறி இந்நிலையில் நட்பு கொண்டோம் என்று கூறுவது சிறந்த நட்பாகாது என்று கருத்து இடம்பெற்றுள்ளது. பொதுமக்களுக்கு கூறப்பட்ட கருத்தாக எண்ணினாலும் இவற்றின் ஊடே மன்னனான நெறிப்படுத்த கூடிய செயலையும் திருக்குறள் செய்துள்ளதோ என்று எண்ணம் தோன்றுகின்றது. கருத்துக்களில் செல்வம், கள்வன், போர், குதிரை, காவல், கொடி ஆகியவை இடம்பெற்றுள்ளன. நாலடியாரின் இளமை நிலைமையை என்னும் அதிகாரத்தில் நண்பர் பிரிந்து போவதை மூழ்கும் கப்பலில் ஏற்படும் துன்பத்துடன் ஒப்பிடுதல், தீவினை அச்சம் என்னும் அதிகாரத்தில் அன்பில்லாத நட்பு துன்பத்தை தருதல் என்பதற்கு என பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. நாலடியாரின் கூடா நட்பு என்னும் அதிகாரத்தில் அன்பில்லாதவர் நட்பு வைக்கோல் மீது வைத்த நெருப்பு போல தோன்றி அணைகிறது. முதுமொழி காஞ்சியில் ஈரம் அல்லாது கிளை நட்பு அன்று, நட்பு இல்வழி சேரல் நல்கூர் தன்று என்ற பதிவுகள் காண கிடைக்கின்றன. பத்ரஹரி நீதி சதகத்தில் செல்வங்களை கொடுத்து நண்பர்களை பெறுவதால் பயன் என்ன என்று வினாவுதல் இடம்பெற்றுள்ளது. நாலடியார் நட்பினால் மெய்யுரை காதவனையும் அன்புடை நட்பினை வெளிப்படுத்தாதவனையும் விட்டகலுத்தல் வேண்டும். இத்தகைய நட்பிற்கு ஏன் வருந்துதல் வேண்டும் என்பார் ஆகிய பதிவுகள் உள்ளன. சுமதி சதகத்தில் குபேரனின் நண்பன் பிச்சை எடுத்ததோடு செல்வமுடையோருடன் கொண்ட நட்பை ஒப்பிடுதல் தீயவன் நட்பு கூடாது எனல். குறிப்பாக சுமதி சதகத்தில் குளம், தாமரை, மூட்டப்பூச்சி, பால், நீர் ஆகியவற்றை தீய நட்பினை விளக்க கருத்து விளக்கத்திற்கு உவமையாக வந்துள்ளமை எனலாம். தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு அற இலக்கியங்கள் ஒப்பிட்டு அற இலக்கியங்கள் நட்பை பற்றி விளக்குகையில் சமூக யதார்த்தத்தை பிரதிபலித்து சென்றுள்ளனர். இதனை பொருண்மைகளில் அடிப்படையில் போர்க்கருவி வழி நட்பை விளக்குதல், வேளாண்மை வழி நட்பை விளக்குதல் என இரண்டு தலைப்புகளில் ஒப்பிடலாம். முதலில் போர்க்கருவி வழி நட்பை விளக்குதல். அற இலக்கியங்கள் அரசன் சார்ந்து நட்பை விளக்கியுள்ளன. அவ்வகையில் வள்ளுவர் அரசனின் 6 அங்கங்களில் ஒன்றாக நட்பை கூறுகின்றார். இதனை படைக்கூடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்ற குறளில் வழி அறிந்து கொள்ள முடிகிறது. தமிழில் திருக்குறள், நாலடியார், பழமொழி 400 ஆகிய நூல்களில் அரசர்களின் பின்புலத்தின் எழுதப்பெற்றுள்ளன. இந்த நூலில் நட்பு பற்றிய பதிவுகள் காண கிடைக்கின்றன. இத்தமிழ் மரபினை பின்புலமாக கொண்ட சுந்தரபாண்டியன் எழுதிய நீதி விசாஷ்டிகாவிலும் நட்பு பற்றிய பதிவுகள் காண கிடைக்கின்றன. தெலுங்கில் எழுதப்பெற்ற சுமதி சதகம் தெலுங்கு சோழ குறுநில மன்னன் பத்தெனவால் எழுதப்பெற்றுள்ளது.
வள்ளுவன், அரசன், அமைச்சர் முதலானவர்களை கவனத்தில் நட்பின் ஊடாக போர்க்கருவிகளை வெளிக்காட்டியுள்ள உள்ளன என்பதே இங்கு மையமாக நீரோட்டமாக பார்க்கப்படுகின்றது. அவ்வகையில் தீ நட்பு என்னும் அதிகாரத்தில் நட்பின் பயன் கருதி இருப்பவர்களை கள்வர்களுடன் ஒப்பிட்டு காட்டுதல், பொது வழியில் நன்றாக நடந்து போர்க்களத்தில் விழுந்து குதிரை போன்றோர் நட்பை விட்டு விலகுதல், அறிவில்லாதவரிடம் நட்புடன் இருப்பதை விட அறிவு உடையவருடன் பகைத்திருத்தல் கோடி பலன் என்றார் முதலான பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. பகைவன் அழுத கண்ணீர் ஆபத்து என்று பதிவுகள் காண கிடைக்கின்றன. இவை பொதுமக்களுக்கு கூறப்பட்ட கருத்தாகும். கருத்துக்களில் கள்வன், போர்க்குதிரை, காவல், கோடி, வில், கொலை கருவி ஆகியவை உவமைகளாக பயன்படுத்த பெற்றுள்ளன. சமஸ்கிருத நூலில் நீதி விசாஷ்டிகாவில் தீ நட்புடையான் வாயின் வார்த்தைகளில் இனிமை இருக்கும், அவனின் இதயம் ஓர் கூர் அம்பை போலவும் நஞ்சுடைய பாம்பு போலவும் இருக்கும், அவனின் பிறரிடம் பயன் பொருட் பழகுவார் என்ற பாடல் இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் கூர்மையான அம்பு தீய நட்பிற்கு ஒப்பிட்டு காட்டப்படுகின்றது. இவ்வாறு போர்க்கருவிகள் சுந்தரபாண்டியன் காஞ்சிபுரம், ஆந்திரா, இலங்கை முதலிய நாடுகளில் வெற்றி கொண்டவன் என்று K.A. Neelakanta Sastry அவர்கள் கருத்தோடு ஒப்பு நோக்கு வேண்டியிருக்கிறார். ஆக சுந்தரபாண்டியன் நட்பை போர்க்கருவி வழியே காட்டியுள்ளார் எனலாம். தெலுங்கு சோழ மன்னனான பத்தன எழுதிய சுமதி சதகத்தில் அரசனை பற்றியும் பதிவுகள், போர்க்களம் புகுவதே ஆண்மை பற்றியும் பதிவுகள் உள்ளன. மேலும் அரசனின் அரியாசனம், குணம், அரசன் மக்கள் செல்வத்தை கவர்தல், அரச நீதி அளித்தல், அரசன் அமைச்சர் பேச்சல் கெடுதல், அமைச்சரின் சிறப்பு ஆகியவற்றை பற்றி கூறப்பட்டுள்ளது. அதனால் சுமதி சதகத்தில் நட்பு பற்றிய பதிவுகள் காணப்படுகின்றதே தவிர நட்போடு போர்க்கருவிகளையும் ஒப்பிட்டு அறம் கூற பதிவுகள் காண முடியவில்லை. ஆக சுமதி சதகத்தை சுமதி சதாகத்தை தவிர்த்த திருக்குறள், நீதி விசாஷ்டிகா ஆகிய இரு நூல்களில் மட்டுமே போர்க்கருவிகளின் வழியே நட்பை விளக்கியுள்ளன எனலாம். வேளாண்மை வழி நட்பை விளக்குதல். அற இலக்கிய வாணர்கள் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு மொழிகளில் நட்பை விளக்குவதோடு அவற்றின் வேளாண் சமுதாயத்தையும் பதிவிட்டு செய்துள்ளனர். திருக்குறள் முதலான நூல்களிலும் நீதி விசாஷ்டிகா, சுமதி சதாகத்திலும் நட்பு பற்றிய விளக்குகையில் நட்போடு வேளாண் சமூகத்தையும் காண முடிகின்றது. இவ்வாறு பதிவுகள் இருக்கின்ற நிலையில் தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு மொழி நூல்களில் கரும்பு, குளம், தாமரை ஆகியவற்றை முதன்மை பெறுகின்றன. நாலடியாரில் கற்றவர் கல்லாதவர் நட்பை கரும்புடன் ஒப்பிடுதல் இடம்பெற்றுள்ளன. நீதி விசாஷ்டிகாவில் நட்பை கரும்பின் குணத்துக்கு ஒப்பிட்டு காட்டுதல், சுமதி சதாகத்தில் கரும்பின் குணத்துடன் நட்பை ஒப்பிட்டு காட்டுதல் என பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. நாலடியாரின் நட்பை பற்றி விளக்குவதே முதன்மை நோக்கமாக இருந்தாலும் கல்வியும் வேளாண்மையும் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளன. நீதி விசாஷ்டிகாவிலும் சுமதி சதாகமும் குணத்துக்கு முக்கியத்துவம் தந்துள்ளன. இங்கு தாமரை பற்றி பதிவு. ஒரு நீர் பிரிந்து ஓருங்கு நீண்ட கடைத்தும் விரிநீர் குவளையை ஆம்பல் ஓங்கல்லா பெருநீரார் கேண்மை கொளினும் நீர் அல்லார் கருமங்கள் வேறுபடும் என்று நாலடியார் பாடல்களில் இடம்பெற்றுள்ளது. ஒரே குளத்தில் தாமரையும் அம்பலும் வளர்ந்திருக்கின்றன. தாமரையும் அம்பலமும் குளத்தில் குணத்தால் வேறுபட்டுள்ளன என்கின்றது. இங்கு தாமரை, அம்பலார், குளம் ஆகியவை நட்பு விளக்கத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. நீதி விசாஷ்டிகாவில் தாமரை குளம் சார்ந்த பதிவுகள் நட்பில் காண முடியவில்லை. ஆனால் தாமரை ஆற்றிலும் குளத்திலும் உள்ளதை இரண்டு பாடல்களில் பதிவுகளில் காண முடிகின்றது. இங்கு நற்குணத்துடன் ஒப்பிடவே காட்டப்பட்டுள்ளது. சுமதி சதாகத்தில் குளத்தில் உள்ள தாமரையில் நிலை தாமரைக்கு வரும்போது மாறுபடுகின்றது. அதே போல பற்றில்லாதவர் நட்பு என பதிவு ஒன்று இடம்பெற்றுள்ளது. நிலத்திற்கு ஆணி என்பது நெல் கரும்பு, குளத்திற்கு ஆணி என்பது தாமரை என்ற நான்மணிக்கடிகை பாடலில் சூட்டலாம். வேளாண்மையில் நன்செய் புன்செய் நிலம் சார்ந்த விளைச்சல்கள் வேறுபடுகின்றன. பெ. மாதையர் கூறும் கருத்தை இங்கு ஒப்பு நோக்க வேண்டி இருக்கிறது. ஆக கரும்பு, தாமரை, குளம் ஆகிய புன்செய் நிலம் சார்ந்தவை அல்ல என்று கூறலாம். எனவே தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு அற இலக்கியங்கள் புன்செய் நில விளைச்சல்களை விடுத்து நன்செய் நில விளைச்சலை நட்பு விளக்கத்திற்கும் பயன்பட்டுள்ளன. விளக்க உரை. தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு அறநூல்கள் நட்பின் வழியே அறம் கூற வேண்டிய தேவை அக்கால சமுதாயத்தில் இருந்துள்ளது. தமிழில் திருக்குறள், நாலடியார் தவிர்த்து தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு நூல்கள் பெரும்பாலும் கருத்துக்கு மட்டுமே சிறப்பிடம் பெற்றுள்ளது. வள்ளுவர் கூறிய அரசனின் 6 அங்கங்களில் ஒன்றான நட்பு தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு அற இலக்கியங்களில் தோன்றிய சமூகத்திற்கும் பொருந்தும் என்பது தெரிய வருகிறது. தமிழ், சமஸ்கிருத மொழிகளில் அறநூல்கள் போர்க்குதிரை, காவல், வில், கொலை கருவி, அம்பு ஆகிய கருவிகளை கருத்து விளக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டன. ஆனால் தெலுங்கு நூலான சுமதி சதகத்தில் அவ்வாறு பதிவு இடம்பெறவில்லை. வேளாண்மை சார்ந்த பதிவுகள் தாமரை, குளம் சார்ந்த பதிவுகள் சமஸ்கிருத நூலான நீதி விசாஷ்டிகாவில் நற்குணங்களுடன் ஒப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ், தெலுங்கு அற நூல்களில் நட்பை சூட்டி காட்டுகின்றன. குறிப்பாக நன்செய் நிலம் சார்ந்தவை என கண்டறியப்படுகின்றது. தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு அறநூல்களில் உள்ள நட்பானது அரசனுக்கானதாகவும் மக்களுக்கானதாகவும் இருந்துள்ளது என்று கருதலாம். மேம் முடிச்சிட்டேன் மேம். Thanks ma'am.
முடிச்சிட்டீங்களாமா?
Yes ma'am.
சரி சரி, ரொம்ப நன்றி. ஆமா, இப்போ நமக்கு வந்து அந்த கட்டுரையோட ஆசிரியர் ஐயனார் சார் இருந்தாரு. அவரு நம்ம கிட்ட இப்போ அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்ல வேற யாராவது கருத்து சொல்றவங்க நம்ம கலந்துரையாடல ஆரம்பிக்கலாம். 3 கட்டுரைகள் தான் இன்னைக்கு. அவர் முரளி வர முடியலன்ட்டாரு. வேற ஏதாவது கருத்து சொல்றதுன்னா ஆரம்பிக்கலாம். என்னோட கட்டுரை குறித்து அவங்க பேசுனாங்க.